ஹர ஹர சிவமாயீஸ்வரலிங்கம் ஈஸ்வரலிங்கம் ஈஸ்வரலிங்கம். அன்பே வடிவாயமர்ந்திட்ட லிங்கம் அமர்ந்திட்ட லிங்கம் அமர்ந்திட்ட லிங்கம். பிரம்மமுராரியர் போற்றிடும் லிங்கம், நிர்மல நல்லொளி பேற்றிடும் லிங்கம். கர்ம துக்க வினை நீக்கிடும் லிங்கம், அருள் தரும் சிவவோம் அற்புதலிங்கம். பிரம்மமுராரியர் போற்றிடும் லிங்கம், நிர்மல நல்லொளி பேற்றிடும் லிங்கம். கர்ம துக்க வினை நீக்கிடும் லிங்கம், அருள் தரும் சிவவோம் அற்புதலிங்கம். பவித்ரலிங்கம் பரமேசலிங்கம் பசுபதிலிங்கம் பரமாத்மலிங்கம். பக்தியை தந்திடும் பரமலிங்கம், அருள் தரும் சிவவோம் அற்புதலிங்கம். தேவர்கள் முனிவர்கள் போற்றிடும் லிங்கம், காமதகன கருணாகரலிங்கம்.
ராவண தர்ப்பமறுத்திடும் லிங்கம் அருள் தரும் சிவவோம் அற்புதலிங்கம். பருவலிங்கம் ஸ்வரூபலிங்கம் குபேரலிங்கம் குருபரலிங்கம் முக்தியை தந்திடும் ஸ்ரீமூர்த்திலிங்கம் அருள் தரும் சிவவோம் அற்புதலிங்கம். நினைப்பதையெல்லாம் கொடுத்திடும் லிங்கம் திணைப்பவர் உள்ளத்தில் ஜொலித்திடும் லிங்கம். நிரந்தர சுகம் தரும் நித்தியலிங்கம் அருள் தரும் சிவவோம் அற்புதலிங்கம். பரபிரம்மலிங்கம் சதாசிவலிங்கம் திகம்பரலிங்கம் பிரபாகரலிங்கம் நலம் பல செய்திடும் நாகேசலிங்கம் அருள் தரும் சிவவோம் அற்புதலிங்கம். கனகமகாமணி பூஜை கொள்ளிங்கம் மங்கள தாமரை மாலை கொள்ளிங்கம். வஞ்சனை பாவம் அகற்றிடும் லிங்கம் அருள் தரும் சிவவோம் அற்புதலிங்கம். வேதாந்தலிங்கம் நாதாந்தலிங்கம் பரமலிங்கம் பிரணவலிங்கம் அச்சம் தவிர்த்திடும் அச்சுதலிங்கம் அருள் தரும் சிவவோம் அற்புதலிங்கம். தேவகணங்களும் போற்றிடும் லிங்கம் தேவுரு பக்தியும் ஈவது லிங்கம். சாம்பலின் தத்துவம் விண்ணூற்ற லிங்கம் அருள் தரும் சிவவோம் அற்புதலிங்கம்.
காசிலிங்கம் கைலாசலிங்கம் கற்பகலிங்கம் காயத்ரிலிங்கம் காற்றுருவாகிய வாயுலிங்கம் அருள் தரும் சிவவோம் அற்புதலிங்கம். வரங்களை கொடுத்திடும் ஸ்ரீஹரலிங்கம் வந்தெம்மை காத்திடும் வடமலை லிங்கம். சித்தி அளித்திடும் பவித்ரலிங்கம் அருள் தரும் சிவவோம் அற்புதலிங்கம். கரியமலிங்கம் ஸ்ரீவர்மலிங்கம் நாகலிங்கம் பூஜிதலிங்கம் பித்துக்கள் போக்கிடும் பித்தளை லிங்கம் அருள் தரும் சிவவோம் அற்புதலிங்கம். அரூபலிங்கம் அருள் தரும் லிங்கம் ஸ்வரூபலிங்கம் ஸ்வர்ணலிங்கம். அன்பர்கள் மனதினில் அமர்ந்திட்ட லிங்கம் அருள் தரும் சிவவோம் அற்புதலிங்கம். வியாழனும் தேவரும் போற்றிடும் லிங்கம் வில்வமதை மலர் மாலை கொள்ளிங்கம் அன்புடன் அருளை கொடுத்திடும் லிங்கம் அருள் தரும் சிவவோம் அற்புதலிங்கம். ஜம்புலிங்கம் தத்துவலிங்கம் சங்கரலிங்கம் சதாசிவலிங்கம். சங்கடம் தவிர்த்திடும் சுந்தரலிங்கம் அருள் தரும் சிவவோம் அற்புதலிங்கம்.
பேரானெத்தி பேச்சுரை அறுத்தே இடைபிங்களையும் எடுத்து அறிவித்து கடையில் சுழுமுனை கபாலசபை வெண்டலு மந்திரம் வெளிப்பட உரைத்து மூலாதாரத்தில் மூண்டலு கனலை இளையும் ஆதித்தன் இயக்கமும் குமுதகாயன் குணத்தையும் கூறி இடை சக்கரை கபாலவாயில் காட்டி இருத்தி முத்தி எனக்கருளே என்னை அறிவித்து எனக்கருள் செய்து முன்னை விளையின் முதலை கலைந்தேன் வாக்கும் மனம் இல்லாமலும் தேக்கியே எந்த சிந்தையில் தெரிவித்து இருள்வெளி இரண்டிற்கு ஒன்றிடம் என்ன அருள்தரும் மானம் காட்டி அணுவிற்கு அணுவாய் அப்பாலுக்கு அப்பாலாய் கணுமுற்றி நின்ற கரும்புள்ளே காட்டி இடமும் நீரும் விளங்க நிறுத்தி ஒரு சரணே.
திருச்சிற்றம்பலம். வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரபா
குரு மே தேவா சர்வகாரேஷு சர்வதா.
மகாகணபதே நமः. அநேககோடி பிராப்த புஷ்பாஞ்சலிதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தயே சம்ஹிதயா பிராணாயாம்யா இஷ்டதேவதா குலதேவதா பாரம்பரிய தேவதா வாசரஹ வாசரஸ்து ஸ்திரவாசர சம்யுக்தாய ஹஸ்தா நட்சத்திர சம்யுக்தம் அஸ்யாம் பிரதம்யாயாம் சுபதிதோ அஸ்ய தேவதேவஸ்ய மகாதேவஸ்ய அகிலாண்டகோடி பிரம்மாண்ட நாயகஸ்ய சகல புவன சிருஷ்டி ஸ்ரீ சம்ஹார திரோ
ज्येष्ठराजं ब्रह्मणां ब्रह्मणस्पदान शृण्वन्नोतिभिः
ஓம் ஸ்ரீ மகாகணபதயே நமः. யதாஸ்தானம் பிரதிஷ்டாபயாமி.
सोपनार्थे क्षेमाय पुनरागमनाय च
ஆச்சார்யா ஹிருதயே சம்யோஜ்ய அர்க்கஜலேன வருணகும்பம் அஸ்ரேன சம்பிரோக்ஷ்ய.
कवचेनावगुण्य.
ஓம் ஹ்ரீம் ஆதாரசக்தயே நமः.
ஓம் ஹாம் குமூலே பிரம்மணே நமः.
கும்பமத்யே விஷ்ணவே நமः. யோஹோ நந்தினே நமः.
மகாகாலாய நமः.
மத்யே கங்காய நமः. யமுனாய நமः.
நர்மதாயை நமः. சந்தவே நமः.
சரஸ்வத்யை நமः. நர்மதாயை நமः.
தாமரவர்ணே நமः.
சப்ததித்யேभ्यो நமः. மத்யே அனந்தாய ஓம் வம் வருணாதன நமः.
சோபரே சன்னிதான சன்னிரோதன ஓம் பாசகஸ்தாய நமः.
வம்
தேவ நைவேத்யாதிகம் தத்வா
வாத்தியம் வாசிக்கலாம். ஓம் தூரசி தூர்வ தூர்வம் தம்
நிவேதயாமி. த்ரிம்பகாய வித்மஹே பாசகஸ்தாய தீமஹி தன்னோ
கிருஷ்ணா பீமரதீஜ பல்குசரயோ ஸ்ரீகண்ட ஓம் ஆபஹ ஓம் தந்தாஹ ஓம் சுமனசः ஓம் அக்ஷதோ தேவகுருமனோர்யஜ்ஞே बृहस्पतिरुक्तामदानि சகம் திதத்விஸ்வே தேவாः பிரதிமா தர்மாமாஹ்யம் ஷேர்மதுமனிஷ்யே மதுஜனிஷ்யே மதுபத்யாமி மதுபதிஷ்யாமி மதுமதிம் தேவேभ्यः शुश्रूषेण्यामनुष्येभ्यः सम्मा देवावन्तु सोमायै पितरो मनस्समाधि यदा वृद्धिः अभिज्ञो आयुष्यो आरोग्य ऐशान्यां भगवदेशे अरष्टनिरसनो सर्वशोभनो
அனந்தரிஷ்டாம் வாசமுத்காதம் साधुं राजा वर्णो यादिमध्ये सत्यानृते भुवत्यञ्जनानां
मदत्सुदस्य यो याः पावकास्तान आपश्यज्ञिश्वो न भवन्तो यासां
देवादिगृह्णन्ति
आपश्यज्ञिश्वो न भवन्तो
तेन मा चक्षुषा पश्यतावपश्यतया धनवोः प्रसदध्वजं
आग्ने कृत्वा कृतो गुम्रनो
ते पवित्रमर्षि
आग्ने विदधमन्धरा इदं ब्रह्म पुनीमहे वैश्वदेवे
नर्मदेन पुण्य वैश्वदेवे सुनदी देव्यागादे भवान्देशो
यस्यै भक्ति तनु यज्ञश्यामपतयोरयीरा
वैश्वानरो रश्मिर्मापनाद
पादप्राणेन शिरोमयो भो मानेभ्यसन्तु नः
लोकमदो अमो
कामान् समर्पयन्तु नः।
देवे देवे समा।
மண்வெட்டி
பிரணம பார்வதீபதயே.
மகாதேவா.
தென்னாருடைய சிவனே போற்றி.
நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஓம் திருவந்தே ராஜா வருணோ திருவந்தேவோ ப்ரஹஸ்பதிः திருவந்த இந்திரச்சாக்னிश्च ராஷ்டிரம் தாரயதான்னோஸ்து அனுராதாபிஷா
துருவன் தேவோ ப்ரஹஸ்பதிः துருவந்த இந்திரச்சாக்னிஷ்ட ராஷ்டிரம் தாரயதாயன்னோஸ்து. சதஞ்சீவேம
சவீராः அக்ஷதாநாதாய சுக்லாம் பிரதரம் விஷ்ணும் சுக்லாம் பிரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் ध्याये சர்வவிக்னோபசாந்தயே சம்ஹிதயா பிராணானாயம் யா அர்கஜேன அஸ்ரேண சம்பிரோக்ஷ்ய வர்ணாபம் சுரக்தமகுடான்விதாம் கராப்யாம் பூர்ணகும்பஞ்ச சித்திரவஸ்திரதரம் சுபம்.
சர்வவிக்னோபசாந்தயே கவஜேனாவகுன் கும்பஞ்ச சித்திரவக்ரம் தராம்பரம் க்ஷீரார்ணவாய நமः.
ஓம் ஹா க்ஷீராணவாய நமः. பூர்வே ஓம் ஹா லவணார்ணவாசனாய நமः.
லவணார்ணவமூர்த்தயே நமः.
ஓம் ஹாம் தட்சிணே ஓம் ஹா இக்ஷுவா இக்ஷுவாணவாசனாய நமः.
இக்ஷ்வார்ணமூர்த்தயே நம கர்ணமூர்த்தயே நமः.
ஓம் ஹா சர்ப்பிர்ணவாய நமः. உத்தரே ஓம் ஹா தத்யர்ணவாசனாய நமः.
தர்மமூர்த்தயே நமः. நவாய நமः.
தத்யர்ணவாய நமः. ஈசானே ஓம் ஹா சுத்தோதகாசனாய.
மாந்தனை வச்சு கட்டணும்.
ஓம் சர்வஸ்யாப்தே சர்வதிவ்யே சர்வமேவாப்னோதி சர்வம் ஜயதி. சமுத்திரராஜதேவதாமூர்த்தயே நமோ நமः. அயதனவான் பவதி. சமுத்திரராஜதேவதாமூர்த்தயே நமः. வேதோக்திர மந்திர புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி. சமர்ப்பிய பிராசூலினே நமः. முளேன ஆவாஹ்ய ஆவாகனாதி சர்வச்சாரைः சம்பூஜ்ய திவ்யம் நமோஸ்து தேவேஸ்த வாஸ்துநாதவர பிரபா தேவீம் ராஜீவ சமலோச்சனா ஹேமயஜ்ஞோபவீதா ஹஸ்தாஞ்சத்விநேத்ரகாம் சர்வாவரண சம்யுக்தாம் கரண்டமுகுடான்விதாம் லம்பவாமகராம் பூமிம் சர்வாவயவசுந்தரே. ஓம் ஹ்ரீம் பூமிதேவ்யை நமோ நமः. ஆவாஹ்ய ஆவாகனாதி சர்வச்சாரைः சம்பூஜ்ய.
ஆசனத்துல அப்படியே உட்காருங்க.
நைவேத்யாதிகம் தத்வா.
सर्वसर्वेभ्यो नमस्ते
புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி. மூலமந்திரம் யதாசக்தியா ஜபித்வா அமுதேஸ்வரகும்பே ஆப்ளாவ்ய சுத்தஜலமாபூர்ய யாசனாய நமः யோகின்யே நமः தாசபாலிகா தேவதாமூர்த்தி நமः வையத்தனாய நமः உமா மார்த்தாண்டாய நமः திருபதீப நைவேத்யாதியம் தத்வா ஓம் ஹிரண்யகர்ப்பாய நமः.
மூர்த்தயே நமः. சிவசுதாய நமः. முத்துமாலினே நமः. கந்தே ஓம்
ஓம் திரியம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனோ உர்வாருகவந்தனா மிருத்யோர்முக்தே யமாமிருதாத்.
மானோர்முக்தியமாமிருதாதே
நமோஸ்து சர்ப்பேभ्यो
யோகேகேதாமானர்ச்சிதம் மானோபதீசிதரம் மோதமா ரக்ஷாம் தாரயாமி. மృత్యోర్ముక్తీయమామృతా.
ஓம் திரியம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனோ உர்வாருகமிவ வந்தனா மிருத்யோர்முக்தே யமாமிருதாத். ஓம் திரியம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனோ உர்வாருகமிவ வந்தனா மிருத்யோர்முக்தே நமோ கருத்தே சம்பாதாமிருத்யோமத்யாய ஹந்தவே தான யஜ்ஞஸ்ய மாயா சர்வாணவேதாமயே மృత్యవే ஸ்வாஹா மృత్యవే ஸ்வாஹா. ஓம் நமோ பகவதே ருத்ராய விஷ்ணவே மிருத்யுர்மே பாஹி பிராணானாம் கந்திரதி ருத்ரோபாதி சாந்தகः ஏனான்னேனாப்யாயஸ்வ நமோ ருத்ராய விஷ்ணவே மிருத்யுர்மே பாஹி.
ஹரஹர நம பாறை. ஞானிகள் ஜபம் பூஜைகள் புரிந்த புண்ணிய பூமியாம் சுருளிமலை கோடி லிங்க பிரதிஷ்டையின் முதல் அங்கமாக நூற்றி எட்டு லிங்க பிரதிஷ்டையின் விசேஷமான முதல் கால யாக வழிபாட்டின் விசேஷ பூஜைகள் எல்லாம் சிறப்பான முறையிலே சிவாச்சாரிய பெருமக்கள் எல்லாம் பல ஊர்களிலிருந்து இங்கே வருகை தந்திருக்கின்ற சிவப்பெருமக்களுக்கெல்லாம் நமது கோடிலிங்க பிரதிஷ்டை விழா குழுவினரின் சார்பாக வஸ்திரம் வழங்கி கௌரவிக்க உள்ளார்கள். புலிவலத்திலே திருச்சி மாவட்டம் புலிவலத்திலிருந்து வருகின்றிருக்கின்ற ஸ்ரீ தர்மசம்வர்த்தனி சமேத வியாக்கிரபுரீஸ்வர சுவாமியினுடைய சிவபெருமானுடைய பிரதான அர்ச்சகருமாகிய ஸ்ரீ அருள்நந்தி சிவாச்சாரிய சுவாமிகளுக்கு நமது விழாவின் சார்பாக வஸ்திரம் வழங்கி கௌரவிக்கின்றார்கள். கௌரவித்து நமது விழாவின் சார்பாக வஸ்திரம் வழங்கி கௌரவிக்கின்றார்கள். பிச்சை சுவாமி சிவாச்சாரிய சுவாமிகளுக்கு கௌரவித்து நமது விழாவின் சார்பாக வஸ்திரம் வழங்க கௌரவிக்கின்றார்கள். சுவாமியினுடைய பிரதான அர்ச்சகருமாகிய ஐயப்ப சிவம் அவர்கள் பிள்ளையார்பட்டி பாடசாலையிலே பயின்று வேத சிவாகமங்களை எல்லாம் முறைப்படி கற்று பாடசாலையிலே பயின்ற பல சாஸ்திரங்களை எல்லாம் கற்று நமது புண்ணிய பூமியிலே திருக்குடமுழுக்கு விழா செய்வதற்காக வருகை தந்திருக்கின்றார்கள். அவர்களை கௌரவித்து வஸ்திரம் வழங்குகின்றார்கள்.
அருகே உள்ள திருமையங்குடி கிராமத்திலிருந்து வந்திருக்கும் எங்களுக்கெல்லாம் குருவாக விளங்கக்கூடிய சிவஸ்ரீ வியாகரபுரீஸ்வர சிவாச்சாரிய அவர்களுக்கு நமது விழா குழுவினர் சார்பாக வஸ்திரம் வழங்கப்படுகிறது. அலங்கார செம்மல் சாஸ்திர பண்டிதர் என்று அழைக்கப்படுகின்ற வியாகரபுரீஸ்வர சிவாச்சாரிய அவர்களுக்கு வஸ்திரம் வழங்கப்படுகிறது. சிவஸ்ரீ கிரி சுவாமிகளுக்கு வஸ்திரம் வழங்கும் நிகழ்ச்சியானது நமது விழா குழுவினர் சார்பாக வழங்கப்படுகிறது.
அவர்களை கௌரவித்து இவரும் பிள்ளையார்பட்டியிலே பயின்ற மாணவர் சாஸ்திர முறைப்படி செய்வதற்காக வருகை தந்திருக்கின்றார்கள்.
அப்படியே வச்சு
அவர்களை கௌரவித்து வஸ்திரம் வழங்கினார். பொறுப்பு ஏற்று கும்பாபிஷேகத்தை நடத்தி தருகிறேன் என்று பொறுப்பு ஏற்றுக் கொண்ட துறையூர் பெருமாள்மலை அடிவாரம் ஸ்ரீ ராஜேந்திர சிவாச்சாரிய சுவாமிகளை கௌரவித்து சுவாமி சுவாமியினுடைய
எடுத்து வச்சு நாங்க கொடுத்துறோம்.
அடுத்தபடியாக துரை சிவாச்சாரியா அவர்களை கௌரவித்து வஸ்திரம் வழங்கப்பட்டது.
வாங்க.
நீங்க வாங்கி வச்சுங்க. அடுத்தபடியாக ஊதுவார் சுவாமிகளை கௌரவித்து வஸ்திரம் வழங்கி கௌரவிக்கின்றார்கள்.
லிங்கத்தை காட்டணும்.
கோடி லிங்கத்தை கண்ணுக்கு தெரிவித்த
சுருளி
மகான் என்று கூட சொல்லலாம் அவரை.
சுருளிமலைன்னா இனி சுபிக்ஷம் என்று நிரூபிக்கும் வகையில்
சுருளிமலை என்றாலே சுபிக்ஷம் என்று பெயர் வர வருகை தந்துள்ளது. அப்பேற்பட்ட இந்த புண்ணிய பூமிக்கு நம்மையெல்லாம் அழைத்து வந்து சிறப்பான இந்த யாக வேள்வியை நடத்துவதற்காக ஐயா அவர்களுடைய அயராத உழைப்பு, முயற்சி, பல ஆண்டுகளாக கனவு கண்ட அந்த கனவு நாளைய தினம் நினைவாகின்ற இந்த அற்புதமான தருணத்திலே கோடி லிங்கத்தையும் நாம் இப்பொழுதே கண்ணார பார்த்த கண்கொண்டா காட்சியாக மலைபூராம் லிங்கமாக காட்சி அளிக்கின்ற அற்புதமான காட்சி.
எத்தனையோ ஆண்டு கனவு நனவாகும் துவக்கமாக இருக்கு. அப்படியே ஜோதி சுரூபமா தெரியுது
நாளைய தினம் சிவபெருமான் வருவதாக கூட அருள்வாக்கிலே கூடியிருக்கின்றார்கள். நாம் அற்புதமான அந்த காட்சியெல்லாம் காண உள்ளோம். ஐயா அவர்களை கௌரவம் செய்து இந்த வசனத்தை வழங்குகின்றார்கள்.
ஐயா. வாங்க உட்கார். கோடி ஆண்டுக்கு இங்கே ஒழிச்சுக்கிட்டே இருக்கணும்.
நல்லா இருக்கும்.
இதுக்கு கோடி லிங்கத்தையும் கண்ணால காணக்கூடிய பாக்கியத்தை இறைவன் அவருக்கு நிறைய கொடுத்துருக்கணும், நிறைவேற்றி தர வடி.
ஆமாம், நம்ம எண்ணங்கள் அத்தனையும் வடிவமைச்சு கொடுத்தாரு.
வழங்கப்படுகிறது.
இந்த கோடி லிங்கத்தையும் அவர்
வஸ்திரம் வழங்கி கௌரவிக்கின்றார்கள்.
கோடியில இப்படி பல ஆயிரம் அவருக்கு உதவி செய்கிறாருல செய்து.
கண்டிப்பா நல்லா இருக்கு.
சந்தனம்
கௌரவித்து வஸ்திரம் வழங்கி கௌரவிக்கின்றார்கள்.
சந்தனம் வச்சுக்க வச்சு ரைட். இன்னும் உங்களுடைய பணி நிறைய சிறக்கணும் தான்.
ஆயுட்காலம் முழுவதும் அன்போடு நான் வந்து இணைந்து செயல்படணும்
ஆமாம் ஆமாம். என்ன ஒருத்தர் அவர் ஐயா என்னென்ன சொல்கிறாங்களோ ரெண்டு பேரும் அத்தனையும் நீங்கள் செய்து கொடுக்கணும்.
செய்யறீங்க. நம்ம எண்ணங்களை எல்லாம் உருவாக்குறாங்க.
இறைவன் உங்கள் உடலையும் ஆரோக்கியத்தையும் நல்லபடியாக வச்சுருக்கணும்.
நீண்ட ஆயுளும் நீங்காத செல்வமாக வாழையடி வாழையாக இத்திருப்பணியிலே பங்கு கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டு உதவியாக இருக்கும் அவரை கௌரவித்து அவர்களுக்கு நமது விழாவின் சார்பாக வஸ்திரம் வழங்கி கௌரவிக்கின்றார்கள்.
உதவியாளர்
வைத்து பூஜை செய்ய வேண்டும் என்ற ஒரு ஆர்வம். அத்தோடு இல்லாமல் சிவாச்சாரிய பெருமக்களை இந்த கிரிக்கு அழைத்து புண்ணிய பூமிக்கு அழைத்து யாகங்கள் செய்து நூத்தி எட்டு கோடி லிங்க பிரதிஷ்டையிலே முதல் அங்காகமான நூத்தி ஏழு நூத்தி எட்டு லிங்க பிரதிஷ்டையை செய்ய வேண்டும் என்று ஒரு ஆர்வத்தோடு செய்து இந்த சிறப்பான ஐயா அவர்கள் திருப்பூர்ல இருந்து வந்து சரீரத்தை பார்க்காம உடல்நிலை பார்க்காம ஆலயத்துக்கு இப்ப கூட ஐயாவுக்கு உடல்நிலை முடியல, இருந்தாலும் அந்த பணி விடப்படாதுங்கிற ஒரு வைராக்கியம் எடுத்துட்டு சிவபெருமானைய மனசுல தியானம் பண்ணிட்டு ஐயப்ப பக்தர் சிவபெருமானைய மனசுல தியானம் பண்ணிட்டு அவங்க வந்து சிவாச்சாரிய பெருமக்கள் எல்லாம் இந்த மலைக்கு கூட்டிட்டு வந்து இந்த அற்புதமான நிகழ்ச்சி நடத்த வேண்டும்னு அயராத தினம் கனவு கண்டுட்டு அவளெல்லாம் அழைச்சு இங்க புண்ணிய பூமிக்கு கொண்டு வந்து எங்களுக்கெல்லாம் அந்த பாக்கியத்தை ஐயா கொடுத்தாங்க. அவர்களை கௌரவிச்சு இந்த சிவ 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 என்ற அந்த
மலையில வாழக்கூடிய சித்தர்கள், ஆயிரம் சித்தர்கள் தேவர்கள் அவருடைய வாழ்த்துக்களோட இன்னும் இந்த தொண்டை விரைவில் முடிக்கிறதுக்கு ஆண்டவன் இருக்கு.
சித்தர்கள் பரிபூர்ண தேக சரீரத்தினுடைய சரீர திடத்தையும் நீண்ட ஆயுளும் நீங்காத செல்வமாக வாழையடி வாழையாக இந்த பணியை செய்யுமாறு ஐயா அவர்களை கேட்டுக்கொண்டு இப்பொழுது பூஜைகளை நாங்கள் தொடங்க உள்ளோம்.